Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. இதிகாசங்களில் புகழ்பெற்ற அம்மாக்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? புராணங்களின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், புகழ்பெற்ற தாய்மார்கள் அவர்களுடைய பிள்ளைக்கு ஒரு நற்வழிகாட்டியாக இருந்து வந்தார் என்பதே அனைத்து புராணங்களிலும் போற்றப்படும் பெருமிதம் பொங்கும் வார்த்தைகளாகும். இந்த புராணங்களில் நாம் படித்த அன்னையவளே இன்று சமுதாயத்தில் ஒவ்வொரு பெண்களுக்கும் முன் உதாரணம் என்பதை மறுக்கப்படக்கூடாத சான்றாக இருக்கிறது. இவர்கள் ஏற்படுத்திய பழக்க வழக்கங்கள் பழங்குடியினரின் வாழ்க்கையில் தொடங்கி இன்று வரை நாகரிகத்தின் பிரதிபலிப்பாக இருந்து வருகிறது. இந்து இதிகாசங்களில் நாம் கண்ட அத்தகைய கவனிக்கத்தக்க அன்னையர்களைத்தான் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். ஆம், அவர்கள் கணக்கிலடங்கா கடின காலங்களின் போது அதனை பற்றி பெரிதும் பொருட்படுத்திக் கொள்ளாமல் வீரத்துடனும் தைரியத்துடனும் விளங்கினார்கள் என்றும் இதிகாசத்தின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது. அவர்கள் தனக்கு ஏற்படும் இக்கட்டான சூழலின் போது தன்னுடைய வலிமையை பல மடங்கு பெருக்கிக் கொண்டு அசாதாரணமான நிலையுடன் அதனை எதிர்த்து போராடினர் என்பது வரலாற்றில் எழுதப்பட்ட பக்கங்களே. அவற்றை பற்றிய தொகுப்புதான் இந்த வீடியோ. மகாசதி அனுசியா. இவர் கற்பு மற்றும் தூய்மையின் மறு உருவம் என்று போற்றப்படும் அன்னையாவாள். மிகவும் பொறுமை குணம் கொண்ட இவள் அறநெறிகளுக்கு சிறந்த அடையாளமாகவும் விளங்கினார். தேவி அனுசியா கூறிய வார்த்தைகள் புராணங்களின் மூலம் நம் செவியில் தீண்ட அது என்னவென்றால், அவள் ஒரு குழந்தையை ஈன்றெடுக்க ஆசை கொண்டதாகவும் அது பிரம்ம பெருமான், மகாவிஷ்ணு பெருமான் மற்றும் சிவபெருமானுக்கு ஈடு இணையாக இருக்க வேண்டுமென வேண்டியதாக வரலாற்றின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அதனால் அவள் ஒரு தவத்தின் மூலம் தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள நினைத்தாள். மும்மூர்த்திகள் தங்கள் துணைவர்கள் தேவி சரஸ்வதி, தேவி லட்சுமி, பார்வதி தேவியின் தெய்வீகத்தன்மையை பரிசோதிக்கும்படி தேவி அனுசியாவின் விருப்பத்தை வழங்குவதற்காக இருந்தனர். ஆம், அவள் இத்தகைய வேண்டுதலுக்கு தகுதியான ஒருவரென்றால் அவள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டுமென மூன்று பேரும் முடிவெடுத்தனர். மும்மூர்த்திகள் முனிவர்கள் போல தோன்றி தேவி அனுசியாவிடம் என்ன வேண்டுமென கேட்க நிர்வாண பிக்ஷா தர தயாரானார்கள். ஆம், அவள் நிர்வாண வடிவத்தில் அவர்களுக்கு தர்மம் தர வேண்டும். இது மிகவும் தாழ்வு மனப்பான்மையை அவள் மனதில் விதைத்த போதிலும் முனிவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க அவர்கள் விருப்பத்திற்கு செவி சாய்த்தாள். இருப்பினும் அவள் அவ்வாறு நடந்து கொள்வது பதிவிரத தர்மத்திற்கு எதிரானது என்பதும் அவளுக்கு தெரியும். அவள் தன் கணவன் அற்றி முன்பு தியானம் செய்தாள். அவள் கடவுளை பார்த்து குழந்தைகளின் வடிவத்தினை மனதில் நினைத்து கொண்டாள். அவளை நிர்வாண நிலைக்கு தள்ளிக்கொண்டு துணிந்து அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுத்தாள். அவள் அவ்வாறு தன்னையே அர்ப்பணிக்க கடவுள்கள் அவளுடைய குழந்தைகளாக பிறந்தனர். அந்த குழந்தை 2 பாதங்களும் ஒரு உடம்பும் 6 கைகளும் 3 தலைகளும் கொண்டிருந்தது.
இந்த தேவி அனுசியாவின் தாய்ப்பாசத்தினால் அந்த தேவியர்கள் தன் கணவர்களை திரும்பப் பெற தவித்து பர்த்ரா பிக்ஷை வேண்டியதாகவும் வரலாற்றின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது.
tamilvoice.com.
Sita Devi. Lakshmi தேவியின் அவதாரம் என்றழைக்கப்படும் சீதா தேவி ஸ்ரீராமரின் மனைவியாக இருப்பதே எனக்கு பெருமை என உரைத்தவள். பக்தி கொண்டும் பணிவை கொண்டும் கற்புக்கரசியாகவும் தன்னையே தன் கணவனுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்த பெருமை மிக்கவள்தான் சீதா தேவி ஆவாள். அவளுக்கு இப்படி எல்லா உயர்ந்த குணங்களும் இருந்த போதிலும் இவள் ராவணனால் கடத்தப்பட்டு நீண்ட சிறைவாசம் அடைய தூய்மையற்ற பெண்ணாக பலராலும் தூற்று பேசப்பட்டார். அவளுடைய கற்பிற்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்படவில்லை என்பதனை நிரூபிக்க துணிந்த அவள் அக்னி பரீட்சைக்கு செல்ல வேண்டியிருந்தது. அக்னி தேவனை சாட்சியாக அவளது தூய்மையை பரிசோதிக்க மீண்டும் ஒரு தாழ்ந்த தாபியால் அவள் தூய்மையற்றவளாக குற்றம் சாட்டப்பட்டாள். அந்த தாபியின் வார்த்தைகளை கேட்ட ஸ்ரீராமன் கர்ப்பிணி சீதாவை கைவிட்டதாகவும் வரலாறு கூறுகிறது. சீதா தேவி வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கி இரட்டை ஆண் குழந்தைகளை பெற்றெடுக்க அவள் தன் குழந்தையான லவ மற்றும் குஷனை ஸ்ரீராமருக்கு ஈடு இணையாக வளர்த்தாள். சரியான நேரத்தின் போது அவள் குழந்தையை தன் கணவனிடம் ஒப்படைத்து மீதி நாட்களை தன் தாய் பூமி தேவியின் மடியில் உறங்கி இனிமையாக பொழுதாக தன் வாழ்நாளினை கழித்துக் கொண்டிருந்தாள். குந்தி. பஞ்ச கன்யாக்களுள் ஒருவள் குந்தி ஆவாள். எந்த ஒரு கடவுளையும் அழைப்பதற்கான வரம் பெற்ற அவள் அவரிடம் இருந்து ஒரு குழந்தை வேண்டி பெற்றாள். அவளுடைய முதல் மகன் கர்ணன் ஆவான். சூரிய பகவான் தான் அவன் தந்தை ஆவார். இருப்பினும் அவள் திருமணமாகாமல் அவனை ஈன்றெடுக்க கர்ணனை அவளால் வளர்க்க முடியாமல் சென்றது. அதனால் தன் வாழ்க்கையில் கர்ணனை உதறித் தள்ளினாள். அதுவும் சமுதாயத்தின் பார்வையில் அவன் எவ்வாறு தெரிவான் என்றதொரு பயத்தில் கர்ணனை விட்டு விலகினாள் குந்தி. இருப்பினும் அந்த வேதனை அனலாய் அவள் வயிற்றில் எரிந்து உயிருடன் தீயில் தினமும் அவளை தள்ளிக் கொண்டிருந்தது. அதன் பிறகு பாண்டுவை விவாகம் செய்து கொண்ட குந்தி 3 குழந்தைகளை ஈன்றெடுத்தாள். ஆம், யுதிஷ்டர், அர்ஜுனன் மற்றும் பீமனை ஈன்றாள். அவர்கள்தாம் நாம் அழைக்கும் தர்ம பிரபு, இந்திர பிரபு மற்றும் வாயு பிரபு ஆவர். மேலும் குந்தி தேவி பாண்டுவின் இரண்டாம் மனைவியான மதுரையிடமும் வரத்தை பெற்றாள். அஸ்வினி குமாரரிடமிருந்து மாதிரி, நகுலன் மற்றும் சகாதேவன் என்னும் குழந்தைகளை ஈன்றெடுக்க சாபத்தின் விமோசனம் கிடைக்காமல் மதுரியும் பாண்டுவும் சீக்கிரமே விண்ணுலகம் சென்று சேர்ந்தனர். அதன் பிறகு அந்த 5 ஆண் குழந்தைகளையும் எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காமல் குந்தி வளர்க்க அவர்களிடத்தில் அன்பும் மரியாதையும் மிக்க ஒருவளாக தன் வாழ்நாளை தன் குழந்தைகளுக்காகவே கழித்தாள்.
யசோதா. யசோதா மியா கிருஷ்ண பிரபுவின் வளர்ப்பு தாயாவாள். அவள் தன் தத்து குழந்தையான கிருஷ்ணனிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருந்து வர நாம் இன்று வரை கிருஷ்ணாவின் தாயாக அவனை வயிற்றில் சுமந்த தேவகியை விட அன்புடன் அவன் அன்னை என்று அழைக்கின்றோம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.